நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மிக மிக முக்கியமான செய்தி, வேலைவாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும், அது அனைத்து துறைகளிலும் இருக்கின்ற பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு தகவல் இது. ஆதி திராவிட நல ஆணையர் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. ஆதி திராவிட நல அலுவலர்களுக்கு, அனைத்து மாவட்ட அலுவலர்களுக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. மிக மிக அவசரம்னு சொல்லிட்டு இந்த மெயில் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அனுப்புனர் வந்து திருமதி சோ மதுமதி, இந்திய ஆட்சிப்பணி ஆணையர், ஆதி திராவிட நல ஆணையரகம். பெறுநர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின நல அலுவலர், அனைத்து மாவட்டங்கள்னு கொடுத்துருக்குறாங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. மிகவும் அவசரம்னு சொல்லிட்டு மின்னஞ்சல் அனுப்பியிருக்கிறாங்க. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு காலி பணியிடங்களை கணக்கிட்டு நிரப்புதல், உரிய விவரங்கள் கோருதல் தொடர்பாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அரசு முதன்மைச் செயலர் நேர்முக கடிதம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆக எஸ்சி எஸ்டியில் இருக்கிற வேக்கன்சி பின்னடைவு பணியிடங்கள்லாம் வந்து நிரப்புறதுக்கான ஒரு கடிதத்தை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. எவ்வளோ காலி பணி இருக்குது அப்படிங்கிற விவரத்தை வந்து ஆதி திராவிட அலுவலர்கள், மாவட்ட அலுவலர்கள் வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுருக்குறாங்க. பார்வையில் காணும் கடிதத்தின் மீது தங்களது கவனம் வந்து ஈர்க்கப்படுகிறதுன்னு போட்டு என்ன போட்டிருக்காங்கன்றதை பார்ப்போம். பார்வையில் காணும் கடிதத்தில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு அரசு பணியில் உரிய இடஒதுக்கீட்டினை உறுதி செய்யவும் அதனை நடைமுறைப்படுத்தி, அதாவது பின்னடைவு காலி பணியிடங்களை கணக்கிட்டு நிரப்பப்படும் என அரசு உறுதி செய்திருக்கு. பேக்லாக் வேகன்சி வந்து நிரப்புறதுக்கு வந்து அரசு உறுதி செஞ்சிருக்கு. ஏன்னா பின்னடைவு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் பொருட்டு அனைத்து துறைகளில் உள்ள பணியமைப்பில் 31/12/2020 வரை, அதாவது 31/12/2020 வரை நிரப்பப்படாமல் உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான பின்னடைவு காலி பணியிட விவரத்தை அனுப்புமாறு, மேலும் விரைவில் மாண்புமிகு முதலமைச்சர் கூட்டம் நடைபெற உள்ளதால் 30/6/2021க்குள் அனுப்புமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. 31/12/2020க்குள்ளே எஸ்சி எஸ்டி வேக்கன்சியோட பின்னடைவு காலி பணியிடத்தை அனுப்பி வைக்குமாறு கேட்டிருக்கிறாங்க. அதாவது 30/6/2021க்குள்ளே இதை வந்து அனுப்பி வச்சுருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆக லிஸ்ட்டு போயிருக்கோம். அடுத்தது வந்து முதலமைச்சரோட கூட்டம் வந்து விரைவில் நடக்க இருக்குது, சரிங்களா? ஏற்கனவே ஆய்வுக் கூட்டம்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அடுத்தது ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் 31/12/2020 வரை நிரப்பப்படாமல் உள்ள பின்னடைவு காலி பணியிட வேக்கன்சி எண்ணிக்கை மற்றும் குறைவு பணியிடங்களின் எண்ணிக்கை விவரங்களை இணைப்பில் காணும் படிவத்தில் பூர்த்தி செய்து 28/6/2021க்குள் இவ்வலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக நண்பர்களே, எஸ்சி எஸ்டியோட vacancy list, backlog vacancy list மொத்தமாக வந்து அரசுக்கு ஏற்கனவே கைக்கு போய் சேர்ந்துட்ருக்கோம். விரைவில் அது போட்டித் தேர்வு மூலமாக நிரப்புறதா இருந்தாலும் சரி, அல்லது TNPSC மூலமாக, அல்லது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டாக இருந்தாலும் சரி, அனைத்து பணிகளும் வெகு விரைவில் மேற்கொள்ள போகிறாங்கன்றது தெரிய போகுது. நன்றி.